ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் அழகிய சிங்கர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்யை விஷ்ணு சித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்களம். திருப்பாவை பாசுரம் 22. அங்கண்மா ஞாலத்து அரசர்க்கு அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள்மேல் நோக்குதியேல் எங்கள்மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய்.
திருப்பாவை 22வது பாசுரம் அங்கன்மா ஞாலத்து அரசன் ஆரம்பிக்கிறது இந்த பாசுரம். இதுக்கு முந்தைய பாசுரம் 21வது பாசுரத்துல நாம் என்ன பார்த்தோம்? கோபிகைகள்லாம் தங்களோட நிலைய கண்ணன் கிட்ட வந்து அப்படி கொட்டி காமிக்கிறா. கண்ணன் என்ன சொல்றா? உன்னோட எதிரிகள்லாம் அவள்லாம் பயத்தினால உன்னோட வலிமைக்கு பயந்து போய், ஏன்னா கண்ணனை மிஞ்சி யாருக்கும் அத்தனை வலிமை கிடையாதுன்றத புரிஞ்சுண்டு உன்னோட வாசல்ல வந்து நின்னா, அந்த போலதான் நாங்களும் வந்து இங்க நிற்பதாக நீ நினைச்சுக்கோ கண்ணா அப்படிங்கிறா. இவ்வளோலாம் பேசுறா. கண்ணன் வந்து பிடி கொடுக்கற மாதிரியே தெரியல. கண்ணன் எழுந்து வரவே மாட்டேங்கிறான் இந்த பாசுரத்துல. அதனால இவ என்ன பண்றா, இப்ப நம்ம அனுபவிக்கிற 22வது பாசுரத்துல அவளோட அப்ரோச்ச மாத்திக்கிறா. அவ வேற விதமா இப்ப வந்து மாத்தி பேசுறா. எப்படி சொன்னா கண்ணனை கொஞ்சம் நம்ம வசத்துல கொண்டு வர முடியுன்ற மாதிரி இப்ப வேற மாதிரி அவ பிரார்த்தனையை வேற மாதிரி மாத்திக்கிறா. இவ என்ன சொல்றா, நாங்க வந்து சங்கம் இருப்பவர்களை போல வந்து தலை கட்டி நிக்கிறோம் அப்படின்னு சொல்றா. இதற்கு என்ன அர்த்தம்? அதாவது உலகத்துல இருக்கிற ராஜாக்கள்லாம் அவ என்ன பண்ணுவா, தாங்க தான் அந்த உலகத்திலேயே ரொம்ப சிறந்தவான்னு சொல்லிட்டு எவ்வளவு மதப்புல ஆடுவா. கடைசியில ஒரு ஒரு கதியில அவளுக்கு ஒண்ணுமே போக்கிடமே இல்லாம போயிடும். அவ என்ன பண்ணுவா, நமக்கு வேற போக்கிடமே இல்லையே அப்படின்னு பயந்துட்டு என்ன பண்ணுவா, கிருஷ்ணன் தான் இனிமே நமக்கு ஆதரவு, அவனோட ஒரு நிழல்ல தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுண்டு, கிருஷ்ணா உன்கிட்ட அவ வராளே கண்ணா, உன்னோட அரியணை கீழே வந்து உன்னோட திருவடி கீழே வந்து அவள்லாம் உட்கார்ந்துருக்கா, ஆனா நாங்க எப்படி வந்து நிக்கிறோன்றத நீ வந்து தெரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு கேக்குறா. இதுல என்ன அர்த்தம்னாக்க, பெருமாளுக்கு தொண்டு பண்ணணும்னு அந்த கைங்கரத்துல ஈடுபடுறதுதான் பெரிய பாக்கியம்னு உணர்ந்துண்டு உனக்கு தொண்டு செய்யறதுக்குன்னே ஒரு கோஷ்டி இருக்கே, கைங்கரிய கோஷ்டி, நாங்கெல்லாம் அந்த சங்கத்துல இருக்கிறவர்களை போன்றுதான் உன்னோட திருவடியை வந்து அடைஞ்சு தொண்டு புரியதான் வந்து நிக்கிறோம் கண்ணா, இது உனக்கு புரியலையா அப்படின்னு கோபிகைகள் ரொம்ப மனம் நெகிழ்ந்து கண்ணன் கிட்ட இத தங்களோட எண்ணத்தையும் பாவத்தையும் அவ சொல்லறா.
நீ உன்னோட செவந்த கண்களை கொண்டு எங்க மேல கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல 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 திறந்து பார்க்க மாட்டியா நீ அப்படிங்கிறா. ஏன் மெல்ல மெல்ல திறந்து பார்க்கணும்ன்றா அப்படிங்கிறது இங்க வந்து ஆண்டாள் வந்து விளக்கி காட்டுறா. ஏன்னாக்க இந்த கோபிகைகள்லாம் கண்ணனை பிரிஞ்சு இருக்கா இல்லையா, இந்த கண்ணனை பிரிஞ்ச துக்கம் தாங்காம அப்படியே வாடி போன பயிர்கள் போல இருக்காளாம். இந்த கோபிகைகள்லாம் அப்படி தவிக்கிறாளாம். இந்த வாடின பயிருக்கு உயிர் கொடுக்கணும்னா என்ன பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணீரை காட்டணும், தண்ணீரை கொட்டணும். ஒரேடியா வெள்ளம் போல அது மேல கொட்டினா அந்த பாரத்தை அந்த பயிர்களால தாங்க முடியாது. அப்படியே உயிர் மீண்டு வரத்துக்கு பதிலா உயிர் மாண்டு போய்விடும். அதனாலதான் கண்ணனோட அருள்ன்றது எப்படி இருக்கணும்னாக்கா அந்த பேர் ஒளியை வந்து வெள்ளம் போல ஒரேடியாக கொட்டாம கொஞ்சம் கொஞ்சமா நீ கொடுத்தானாக்கா எங்க ஜீவன் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பிழைச்சு தழைச்சு எழுந்துக்கும் கண்ணா. அதனால நீ அந்த மாதிரி மெல்ல மெல்ல திறந்து எங்களுக்கு அனுகிரகம் பண்ணு அப்படிங்கிறதுதான் அந்த கோபிகைகளோட பாவம். அப்பா ஆண்டாள் இதை எப்படி இதை அனுபவிச்சு எழுதியிருக்கா பாருங்களேன். இத இந்த ஆண்டாளோட இந்த அனுபவத்தை நாம இப்ப அனுபவிக்கிறோம். அப்புறம் கிங்கி நீ வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சீரு சிறிதே எம்மேல் விழியாவோ அப்படிங்கிறா. திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போலே அப்படின்னு அடுத்த வரியில என்ன கொண்டு வரா அதையும் பார்க்கலாம். அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் இழுந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்னு பாடி பூர்த்தி பண்றா. நம்ம இப்ப இந்த திருப்பாவை முதல் பாசுரத்திலே பார்த்தோம் இல்லையா, கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். அதே மாதிரியேதான் இந்த இடத்துலயும் இந்த சந்திரனும் சூரியனும் ஆண்டாள் காமிச்சு கொடுக்குறா. சந்திரனும் சூரியனும் பெருமாளோட திருமுகத்துல இருக்கக்கூடிய ரெண்டு கண்கள். ஒரு பக்கத்து ஒரு கண்ணுல சூரியனும் இன்னொரு கண்ணுல சந்திரனையும் வச்சுட்டு இருக்கார் பெருமாள். உதய காலத்துல, அதாவது சூரியன் உதைக்கிற நேரமா இருந்தாலும் சரி, சந்திரனும் ராத்திரி அந்த உதயமாற சமயத்திலயும் சரி, அப்படியே கிரகணங்கள்லாம் அப்படியே குளிர்ந்து இருக்குமா. அப்படியே சூரியோதயத்தையும் போச்சியும் சந்திர உதயம் போச்சியும் குளிர்ந்த கிரகணங்கள் தான், அந்த ரேஸ் தான் அப்படியே இருக்கும். அந்த சமயத்துல அந்த கிரகணம் வந்து அந்த கிரணங்கள் வந்து சுடாது, வெப்பமாக இருக்காது, அப்படியே குளிர்ச்சியாவே குளிர்ந்த தன்மையோட இருக்கும். கண்ணா, இப்படி நீ சந்திரன் சூரியன் ரெண்டுத்தையும் வச்சிருந்தா கூட அந்த உன்னோட பார்வையில வந்து இந்த ரெண்டு கண்கள்ல இருந்து வரக்கூடிய ஒளிகள் வந்து குளிர்ச்சி தன்மை தான் கொண்டது. உன்னோட அப்பேற்பட்ட குளிர்ந்த கண்களால சூரிய சந்திரனே கண்களாக கொண்ட நீ எங்களை பார்க்கணும் கண்ணா, எங்களை நோக்கணும். உன்னோட அந்த குளிர்ந்த பார்வை பட்டாலே எங்களோட பாவ மூட்டைகளும் எங்களோட சாபமும் அப்படியே பொசுங்கி போயிடும், அப்படியே இழிவுபட்டு போகும். அதனால நீ கருணை கொண்டு உன்னோட கிருபா கடாட்சத்தை எங்கள் மேல வர்ஷிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா காட்டணும் அப்படின்னு இந்த கோபிகைகள் இறைஞ்சி பெருமாள்கிட்ட மன்றாடி கேட்கிறா.
இதுல உட்பொருள் என்னன்றது இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெருமாளை சரண் அடைந்து அவனோட திருவடிகளுக்கே கைங்கரியம் பண்ணுவதுதான் நம்மளோட தொழில், கடமை அப்படின்னு இருக்கோமோனோ, அப்ப அவனோட கடைக்கண் பார்வையை என்ன பண்ணும், நமக்கு சம்சாரத்துல ஏற்படக்கூடிய துன்பங்களையும் பாவங்களையும் அதுவே போக்கிடும். அதுதான் இந்த பாசுரத்துல காட்டக்கூடிய ஆண்டாள் காட்டக்கூடிய தத்துவம். அதனால எம்பெருமானை தவிர வேறு யாருக்கும் நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது. எம்பெருமானுக்கே கைங்கரியம் பண்ணும், அவனே நமக்கு கதி அப்படின்ற உறுதியோடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அந்த விசேஷமான ஒரு தத்துவம் தான் இந்த பாசுரத்துல ஆண்டாள் நமக்கு நன்னா அழகா விளக்கி காமிச்சிருக்கா. இந்த அத்தனையுமே ஒரு ஒரு பாசுரத்தையும் கோபிகைகள்லாம் போறா, பெருமாளை பாக்குறா, கேக்குறா, இறங்குறான்னு மேலோட்டமா பார்த்தா என்னமோ இதுல என்ன இருக்குன்ற மாதிரி இருக்கும். ஆனா ஒன்னொன்னும் ஆழ்ந்த கருத்துகள். இந்த திருப்பாவையில ஒரு ஒரு வார்த்தையும் சரி, ஒரு ஒரு அக்ஷரமும் சரி, ஒரு ஒரு வாக்கியமும் சரி, ஒண்ணு ஒண்ணு துளி அவ்வளவு விசேஷமான வேத வேதாந்தங்கள்லாம் பொதிஞ்சு இருக்கு. அதனாலதான் இதை வந்து வேதம் அனைத்துக்கும் வித்து கோதை தமிழ் ஐஐந்து மைந்தும் சொல்லிட்டு இந்த 30 திருப்பாசுரம், இந்த திருப்பாவையில் இருக்கக்கூடிய 30 பாசுரங்களையும் நம்ம வந்து அவ்வளவு சிரேஷ்டமா கொண்டாடணும்னு ஆச்சாரியர்களை நமக்கு காமிச்சு கொடுத்திருக்கா. ஆக இந்த பாசுரத்தில் நம்ம அனுபவிச்ச திருநாமம் செங்கண் மால், அழகிய சிவந்த கண்களை கொண்ட மாலே, திருமாலே அப்படின்னு தான் இந்த பாடலுக்குரிய அர்த்தம், இந்த திருநாமத்துக்குரிய அர்த்தம். செங்கண் மால்னா சிவந்த அந்த சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய அந்த கண்களை கொண்ட திருமாலே அப்படிங்கிற அந்த அழகு நம்ம அனுபவிச்சோம். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.